இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, மிகவும் சுவாரஸ்யமான ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ ஒரே வீடியோவில் இரு தாள்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிற தாள்களை இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆறு மாதம் முடிந்து ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஜூலை மாதமும் சாதாரணமான மாதம் கிடையாது. ஜூலை ஒன்றுலேருந்து ஜூலை முப்பத்தொன்று வரைக்குமே ஒவ்வொரு நாட்களுமே நிறைய சிறப்பான நாட்களாக வர இருக்கு. அதில் ஒரு சிறப்பான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய பத்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள், கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆனி மாத பௌர்ணமி, இந்த பிரபஞ்சத்திலே சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாத பௌர்ணமி கரெக்டாக சூரியன் மிதுன ராசியில் பயணம் செய்யும்போது வரதுனால இது மிதுன பௌர்ணமியாக உருவெடுக்குது. இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டகரமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக இந்த ஒரு மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ மலங்கிறது பொழியுமா. ஸோ செல்வ மலை பொழியறதுக்கு கடக ராசிக்காரங்க இந்த பௌர்ணமிக்கு என்ன செய்யணுங்கிற ஆன்மீக விஷயத்தை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஆன்மீக விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆனி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்க்கலாம் வாங்க. இந்த ஆனி மாத பௌர்ணமி மற்ற மாத பௌர்ணமியை விட ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆனி மாத பௌர்ணமி புதன்கிழமை அதுவுமா சாரி வியாழக்கிழமை அதுவுமா வர இருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மலம் ஒழியும், மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மாலையை சாத்தி எப்படி வழிபாடு செய்யணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆக்சுவலி ஆனி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் செய்யலாம். அதே சமயம் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் இந்த பௌர்ணமியில் முகசவரம் செய்வது, முடி வெட்டுறது, மொட்டை போடுவது, நகை வெட்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயம் செய்யக்கூடாது. முடிந்தவரை இந்த பௌர்ணமியில் அசைவ உணவுகள் வந்து தவிர்த்துட்டு சைவ உணவுகள் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. மெயினும் பௌர்ணமி வந்து பிரபஞ்சத்தின் சக்தி அதிகரித்து காணப்படக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் என்கின்ற ஐதீகம் இருக்குது. அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யப்படுது. ஸோ அதனால தான் பௌர்ணமியில் கிரிவலம் வருவது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அப்படி வரும்போது நிலவின் ஒளி நம்ம மீது படும், அது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீர செய்யும். இந்த நாளில் ஸோ முக்கிய முடிவுகளை எடுக்கிறது அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரத்துக்கு தான் நம்ம கவனம் செலுத்தணும். ஸோ முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. பௌர்ணமியில் நல்ல விஷயங்கள் செய்யலாம். வீடு கட்டுவது, சுபகாரியங்கள் செய்வது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான காரியங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த நாளில் மௌன விரதமானது மேற்கொள்ளணும். அது ரொம்பவே இந்த நாளில் செய்கிறது நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை இந்த நாளில் பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகப்படுத்தணும். அப்போ தான் இறைவன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இறைவனை நினைத்து தியானம்லாம் இந்த நாளில் மேற்கொண்டால் நம்ம ஒரு வருட தவம் செய்வதற்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த நாள் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்பேற்பட்ட பௌர்ணமி நாளில் காலையில் எந்திரிச்சு வீடு முழுவதும் சுத்தம் செய்திருங்க. அப்புறம் பூஜை அறையை சுத்தம் செய்திருங்க. குளித்து சுத்தமாகிருங்க நீங்களும். அப்புறம் வாசலில் வண்ண கோலம் போடுங்க. தாமரை பூ கோலம் போடுறது இல்லைன்னா தெய்வீக கோலம் போடுறது, இது ரெண்டில் எது போட்டாலும் ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். ஸோ போட்டுருங்க. இந்த நாளில் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். அதில் மகாலட்சுமியின் மனம் குளிர செய்ய அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலை கட்டி சாத்தணும். ஆக்சுவலி நல்ல வாசத்திற்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் இதுதான் அந்த பொருள். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலில் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு இரண்டில் ஐந்து முகத்திலையும் ஐந்து திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதே போல் இந்த நாளில் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த மாதிரி ஸ்பெஷல் விளக்கு ஏற்றினாலும் பௌர்ணமியான இந்த நாளில் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி பூஜையில் எரிய விட வேண்டும். அதே போல் தலைவாசலி இரண்டு அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து இரண்டு திரிகள் போட்டு தீபத்தை வந்து தீச்சுடராக எரிய விட வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லையெல்லாம் தீரும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அதே போல் இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. அதே போல் கடன் நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாளில் ஆறு மணிக்குள் கொடுத்து விட்டு வரலாம். இதனால் விரைவில் கடனை அடையும் என்பது ஐதீகம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய ஆனி மாத பௌர்ணமியை கடக ராசிக்காரங்க தவற விட்டுறாதீங்க. இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரம் வந்து செய்யணுங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது உங்களோட ராசிக்கு பலன் என்னங்கிறத சொல்கிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து வீண் செலவுகள் வந்து குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலையும் இருந்த தடை தாமதம் நீங்கும். ஸோ வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்த்துக்கிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க. அதனால் வருமானமும் கூடும், மன திருப்தியும் உண்டாகும். அதுதான் இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நீங்கள் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கும். வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவு உண்டாகலாம். அந்த முதலீடு செலவு உண்டாகும் போது யோசிச்சு முதலீடு பண்ணுங்க. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மிகவும் கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கவனத்தோடு இருந்தீங்கன்னா மேலிடத்தில் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலிடத்தில் கனிவை அனுசரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அப்புறம் உறவினர்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கக்கிட்ட கேட்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக வந்து கிடைத்தே தீரும். அப்புறம் குடும்பத்தில் பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களை இந்த பௌர்ணமியிலிருந்து அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் ஸ்பெஷல் கவனம் தேவை. பிள்ளைகளுக்காக அலைச்சல் செய்ய வேண்டியது இருக்குது. அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சாவே அலைய வேண்டியது இருக்குது. அப்படி இருந்தாலும் மகிழ்ச்சி உண்டாகும். ஸோ தாராளமாக அலையலாம். அப்புறம் பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்வதை இந்த பௌர்ணமியில் தவிர்க்கிறது நல்லது. தேவையற்ற செலவு ஏற்படும், அதனால் மன உளைச்சலும் ஏற்படும். இதில் கவனமாக இருப்பது நல்லது. ஸோ பெண்கள் இந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது அடுத்த ஒரு பிரச்சனைகளை இறங்காமல் இருங்க, உங்களோட வேலையை மட்டும் பாருங்கள். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து முயற்சிகள் செய்ய செய்ய சாதகமான பலன் கிடைக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்கள் யோசித்து செய்வது நல்ல பலனை தரும். வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பணவரவு திருப்தி தரும். புத்தி சாதிரித்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. உங்களோட ராசிக்கு இந்த துறையில் இருந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இப்படி இருக்குங்க, இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமையானது அதிகரிக்கும். ஸோ பேச்சு திறமை அதிகரிக்கும் போது மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற கவலையை தூக்கி போட்டு இருங்க. அப்புறம் மாணவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து ஆசிரியர்களுடைய உதவிகள் கிடைத்து பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படித்துக்கிறது நல்லது. மனதில் உற்சாகம் உண்டாகும். அதற்கேற்ப விளையாட்டுக்களை ஈடுபடுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நினச்சது போல் உங்களோட லைஃப்பில் நிறைய மார்க்குகள் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா அவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.